படைப்பின் கடவுளும் அறிவின் உருவமுமான BrahmaDevanஐ வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன தெரியுமா? BrahmaDevanஐ வழிபட்டால் கல்வி, புத்தி, ஞானம் அனைத்தும் நம்மிடம் வந்து சேரும். புதியதொரு முயற்சி மற்றும் தொடக்கம், அதற்கான சிறந்த ஆரம்பம் பிரம்மாவின் வழிபாட்டுதான். புதிய திட்டங்கள், பயணங்கள் மற்றும் வாழ்க்கையில் புதிய கட்டங்களை தொடங்கும் முன் பிரம்மாவை வணங்குங்கள். உங்கள் பாதைகள் தெளிவாகும் மற்றும் முடிவுகள் பயனளிக்கும். வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ளவும் நம் உள்ளத்தின் அமைதியை கண்டறியவும் இவர் நமக்கு வழிகாட்டுகிறார். வாழ்க்கையில் பாதுகாப்பு, பொருளாதாரத்தில் நிலைத்தன்மை, ஒழுங்கான வாழ்க்கை வேண்டுமா? பிரம்மா வழிபாட்டின் வழியாக அடையலாம். மாணவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் இவர் மிகுந்த ஆற்றல் தருவார். கல்வியில் முன்னேற, தேர்வுகளில் வெல்ல, அறிவில் உயர பிரம்மா வழிபாடு ஒரு சக்தி வாய்ந்த துணை. பிரம்மா தேவனை SaraswatiPooja, VasanthPanchami போன்ற புனித நாட்களில் சிறப்பு வழிபாடு செய்யலாம். அல்லது ஒவ்வொரு திங்கள் கிழமையிலும் ஞானம் வளர உகந்த நாளாக கருதப்படுகிறது. பிரம்மா வழிபாடு என்பது வெறும் பக்தி அல்ல, அது நம் அறிவுக்கும் மனதுக்கும் உரிய ஒளியாய் மாறும் ஒரு ஆன்மீக நடைபாதை.